வணக்கம். சிறு பசலைக்கீரை சிறுபருப்போடு சமைச்சு சாப்பிட்லாம். ஒரு 3 ஸ்பூன் சிறுபருப்பு எடுத்துங்க. அது கூட அரை ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு 5 பல் பூண்டு சேர்ந்து கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்ததும் தீ குறைச்சிருங்க. 10 நிமிஷத்தில் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிறு பசலைக்கீரையை சேர்த்துருங்க. My home food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கீரை வந்து ஒரு 3 நிமிஷத்தில் நல்லா கலர் மாறிடும், நல்லா வெந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. வாணல் வச்சு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டு கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போடுங்க. தீ குறைச்சி வச்சு ஒரு 10 பல் பூண்டு நசுக்கி சேர்த்துக்குங்க. நல்லா வறுபட்ட உடனே கீரையில் சேர்த்து ஒரு கொட்டை புளி சேர்த்து உப்பு சேர்த்து மிக்சியில் அரைச்சி சமைச்சு சாப்பிடுங்க. Thank you.